இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமாவேலியாலே காக்கப்பட்டு, இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமாவேலியாலே காக்கப்பட்டு, கரை திரையற்ற பரிசுத்தரோடு, கரை திரையற்ற பரிசுத்தரோடு.
பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் வழியாக கொடுத்த இயேசு ஆண்டவரிடமிருந்தும், தொடர்ந்து கடவுளின் சாயலாக வாழ வைக்கிற தூய ஆவியிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். ஒரு மனுஷன் என்ன செய்தான்? தான் பணி செய்கிற இடத்துல பதவி உயர்வுக்காக அயராது பாடுபட்டான். எப்படியாவது இப்ப இருக்கிற இந்த வேலையை விட, இந்த பதவியை விட இதற்கும் மேலான பதவி வேண்டும், அந்த பதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு கூட அந்த மனுஷன் என்ன பண்ணான்? அயராத பாடுபட்டான். ஆனா அவன் என்னதான் வேலை செஞ்சாலும், அவன் என்னதான் முட்டி மோதினாலும் அவனால என்ன பண்ண முடியல, அந்த பணித்தளத்துல, அந்த பணியிலிருந்து அவனால பதவி உயர்வு பெற முடியல. சில நண்பர்கள் அவன் பதவி உயர்வு பெற வேண்டும் சொல்லி உதவி செய்தார்கள். ஆனாலும் கூட அந்த மனிதனால என்ன செய்ய முடியல, பதவி உயர்வு பெற முடியல. ரெக்கமெண்டேஷன் லட்சம் கொடுத்து பார்த்தாங்க, சிபாரிசும் செய்து பார்த்தாங்க. ஆனாலும் அவன் என்ன பண்ண முடியலனாக்கா அந்த பதவி உயர்வை பெற்றுக்கொள்ள முடியல. காரணம், அவன் என்ன செய்தானாக்கா தான் இருக்கிற அந்த இடத்துக்கு ஏற்றாற் போல மட்டுமே செய்து கொண்டிருந்தான். அதற்கு மேல அவன் சிந்தனை போல, அதற்கு மேல அந்த மனுஷன் யோசிக்கல. அப்போ தான் இருக்கிற அந்த இடத்துல மட்டும் நாம அதற்கு ஏற்றாற் போல மட்டும் நாம செயல்படாம, அடுத்த நிலை என்ன, அடுத்த நிலைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அடுத்த நிலைக்கு எது தேவையோ அதை யோசித்து சிந்தித்து பார்த்து அதை செய்கிறவனாக இருக்க வேண்டும். ஆனா அந்த மனுஷன் அப்படி செய்யல. பதவி உயர்வு வேண்டும் என்று சொல்லி சிந்தித்தான், அயராது பாடுபட்டான். ஆனா அந்த இருக்கிற நிலைக்கு ஏற்றாற் போலவே அவன் செயல்பட்டான். அவனுடைய சிந்தனை மேல போல, அவனுடைய வேலை மேல போல, அதனால பதவி உயர்வு பெற முடியல. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாமும் கூட எல்லாருடைய எண்ணம் நான் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாருடைய யோசனை நான் பரலோக வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாருடைய எதிர்பார்ப்பு இயேசு இரண்டாம் வருகையிலே நான் அவரோடு கூட கடவுளுடைய பரலோக ராஜ்யத்துக்கு நான் போக வேண்டும் என்று சொல்லி அந்த பதவி உயர்வுக்காக நம்ம காத்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? நாம் எல்லாரும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம விசுவாச வாழ்க்கையும் சரி, நம்ம விசுவாசம் சரி, அதனுடைய அடிப்படையில இருக்கிறது. ஆனா நம்ம வாழ்க்கையை உண்மையை நாம் சற்று யோசித்து பார்க்கும்போது அந்த பரலோக வாழ்வை என்னும் பதவி உயர்வை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்ம வாழ்க்கை இருக்குதா? அதாவது நம்ம வாழ்க்கை கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையாக இருக்குதா? கடவுள் எதிர்பார்க்கிற வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இயேசு ஆண்டவர் வாழ்ந்து காட்டின அந்த வாழ்க்கை பிரகாரமாக நாம் வாழுகிறோமா என்று சொல்லி சற்று யோசித்து பார்க்க வேண்டும் இல்லையா? அந்த கம்பெனில அந்த மனுஷன் எதிர்பார்த்தான். ஆனா அந்த மனுஷனுடைய வேலை கீழே தான் இருந்துச்சு, மேல போல. அப்ப நாம கூட இன்றைக்கு எப்படி இருக்கோம்னாக்கா, எல்லாருடைய எண்ணம் நித்திய வாழ்வு. ஆனா நம்ம எண்ணம், நம்முடைய வாழ்வு, நம்முடைய செயல்பாடு கடவுளுக்கு ஏற்றதா இருக்குனாக்கா இல்லை, கேள்விக்குறிதான். இன்னும் கூட இந்த நேரம் கூட இந்த நாள் கூட நாம் எப்படி வாழ்கிறோம்னாக்கா இந்த உலக பிரகாரமாக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலக பிரகாரமான காரியங்களை மட்டுமே நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த உலக பிரகாரமான மனிதர்களை மட்டுமே நம்ம பிரியப்படுத்த பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா நாம என்னதான் நாம உலக பிரகாரமாக கஷ்டப்பட்டாலும் உலக பிரகாரமாக செயல்பட்டாலும் கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை நம்ம வாழவில்லை என்றால் அந்த பரலோக வாழ்வு என்னும் பதவி உயர்வை நம்மால பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த பதவி உயர்வை நாம் பெற்றுக்கொள்வதற்காக இயேசு ஆண்டவர் இன்றைக்கும் தமது பிதாவிடத்துல பரிந்து பேசுகின்றவராக இருக்கிறார். மரணத்தை வென்று மூன்றாம் நாளில் உயிரோடு இருந்து கடவுளுடைய வலது பாரசத்துல அவர் அங்கே இருந்து அவர் நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். அவர் ஒவ்வொரு முறையும் நமக்காக ரெக்கமெண்டேஷன் செய்து கொண்டே இருக்கிறார். ஆனாலும் கூட நம்மால் அந்த நித்திய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதற்கு காரணம் நாம இன்னும் அந்த உலக பிரகாரமாகவே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழல. மனம் மாறும், மனம் திருந்துவோம். இனி வரக்கூடிய காலத்துல உலக பிரகாரமாக அல்ல, கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையை நம்ம வாழுவோம். கடவுளின் சாயலை தரித்துக் கொள்ளுவோம். இயேசு சாயலாக, இயேசு ஆண்டவர் சிலுவை சுமந்து போன பாதையில நாமும் கூட நம்மை வெறுத்து சிலுவை சுமந்தவர்களாக இயேசுவை நாம் பின்பற்றுவோம். கடவுளின் சாயலாக, இயேசுடைய சாயலாக நம்ம வாழுவோம். அதான் நாம் பார்க்கிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 24வது வசனம் இப்படியாக சொல்கிறது: சத்தியத்தினால் உண்டாகும் நீதியிலும் பக்தியிலும் கடவுளின் சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளவும் வேண்டும் என்று போதிக்கப்பட்டீர்களே. அப்போ நாம் இந்த இடத்துல பார்க்கும் பொழுது புதிய மனுஷனை தரித்து கொள்ளத்தக்கதாக, அப்ப அந்த புதிய மனுஷன் நாம் தரித்துக் கொள்ளுகிற பொழுதுதான், அந்த புதிய மனிதனாகிய இயேசுவை நாம் தரித்துக் கொள்கிற பொழுதுதான் நம்ம என்ன செய்வோம்? இந்த உலக வாழ்க்கையை மட்டும் நம்ம வாழாம, இந்த உலக காரியங்களை மட்டும் நம்ம தேடாம, கடவுளுக்குரியதை தேடுகிற மக்களாக நாம வாழ்வோம். ஆம், வேதம் சொல்கிறது, கீழானவைகளை அல்ல மேலானவைகளையே நோக்க கடவீர்கள். அப்போ நம்ம எல்லாருக்கும் நித்திய வாழ்க்கை வேண்டும்னா, எல்லாருக்கும் பரலோக வாழ்க்கை வேணும்னா, நாம இந்த உலக பிரகாரமாக நம்ம வாழக்கூடாது, உலக பிரகாரமாக நம்ம இருக்கக்கூடாது. மாறாக கடவுளின் சாயலாக, இயேசுனுடைய சாயலாக, அவருக்கு ஏற்ற விசுவாச வாழ்க்கையை அவருக்குள்ளாக நம்ம தொடர்ந்து வாழ்வோம். அவருடைய இரண்டாம் வருகையில நம் எல்லாருக்கும் பரலோக வாழ்வு என்னும் பதவி உயர்வை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படி நாம் வாழுகிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார், கடவுள் நம்மை பலப்படுத்துகிறார். ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த சந்தோஷமான ஆசீர்வாதமான நாளுக்காக, இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். இந்த காணொலி வழியாக நாங்களுடைய வார்த்தையை கேட்பதற்கு நீர் பாடின கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். ஆம், நாங்கள் இனி வரக்கூடிய காலத்துல உம்முடைய சாயலை தரித்தவர்களாக உமக்கு ஏற்ற பரிசுத்தமான நீதியான வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இனி நாங்கள் கீழானவைகளை அல்ல மேலானவைகளை நோக்குகிற மக்களாக நாங்கள் இருப்பதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. ஆம், பரலோக வாழ்வு என்னும் பதவி உயர்வை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாங்கள் விசுவாச வாழ்வை பரிசுத்தத்தோடு உமக்கு ஏற்ற வாழ்க்கையாக நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களை கரம் பிடித்து நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். நீர்தாமே எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு துணைவராய் இருப்பீராக, எங்களை பாதுகாத்து பலப்படுத்துவீராக. எல்லா ஆபத்து மோச நாசங்களுக்கு மத்தியிலிருந்து நீர் எங்களை விடுவிப்பீராக. நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா விதமான வேலைகளை கர்த்ததாமே ஆசீர்வதிக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். போக்கில வரத்திலும் உம்முடைய திவ்ய கரம் தங்கி இருக்கட்டும். நீர் எங்களோடு எங்களுடைய வாழ்க்கையில எங்கள் துணைவராய் இருந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.